கர்த்தருடையவைகள் எவைகளும், அது மனிதர்களாய் இருந்தாலும் சரி, மற்ற எந்த காரியமாய் இருந்தாலும் அதை நாம் தொடக்கூடாது. கர்த்தருடைய ஊழியர்களை தூஷிப்பது, கர்த்தருக்குரிய காணிக்கைகளை திருடுவது, அதை எடுத்துக்கொள்வது, அபகரிப்பது, கர்த்தருடைய பொருளை நாம் நமக்கென்று பயன்படுத்திக் கொள்வது, கர்த்தருடைய ஊழியத்தை பயன்படுத்தி திருச்சபை ஊழியத்தையோ ஊழியங்களையோ பயன்படுத்தி தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்காக பயன்படுத்திக் கொள்வது, இப்படிப்பட்ட செயல்கள் கர்த்தருக்கு அருவருப்பானது. இதனால் இப்படிப்பட்ட நியாய தீர்ப்புகள் வரும் என்பதை குறித்து தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஒன்று சாமுவேல் ஐந்தாம் அதிகாரம். கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி பெலிஸ்தர்களால் பிடிக்கப்பட்டது. ஏலி ஆசாரியராய் இருந்த பொழுது அவருடைய காலத்தில் இப்படி நடந்தது. அந்த சமயத்தில் அதே நாளில் இந்த செய்தியை கேட்ட, அதாவது இந்த உடன்படிக்கை பெட்டியை ஓப்னியும் பினகாசும் தான் சுமந்து கொண்டு வந்திருக்க வேண்டும் யுத்த களத்திற்கு. அப்பொழுது அவர்கள் அங்கு இருவரும் இறந்தனர். உடன்படிக்கை பெட்டி பிடிக்கப்பட்டது. இந்த செய்தியை கேட்ட ஆசாரியரான ஏலியும் கழுத்தில் அடிபட்டு உயிரை விட்டார். அதே நாளில் பிரசவிக்கிற நிலையில் இருந்த ஏலி ஐயாவின் மருமகளும் அந்த நாளில் பிள்ளையை பெற்று உடனே இறந்து விட்டார்கள். இப்படி அந்த சம்பவம் நடந்தது. இந்த காரியத்தில் இஸ்ரவேலர்கள் தாங்கள் அழிந்து போகிறோம் என்று தெரிந்து கொண்டு கர்த்தருடைய கோபம் அவர்கள் மேல் இருப்பதினால் யுத்த களத்திற்கு உடன்படிக்கை பெட்டியை எடுத்துக்கொண்டு வர சொன்னார்கள். பெலிஸ்தர்களோடு யுத்தம் செய்து இவர்கள் தோற்று கொண்டிருந்தார்கள். வெற்றி பெற வேண்டும் என்றால் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி நம் மத்தியில் இருக்க வேண்டும் என்று நினைத்து அதை கொண்டு வர செய்தார்கள். உடன்படிக்கை பெட்டியை ஓப்னியும் பினகாசும் தான் எடுத்து வந்திருக்க வேண்டும். வேதத்தில் குறிப்பிடப்படவில்லை, ஆனால் உடன்படிக்கை பெட்டியின் அருகில் இருந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இவர்கள் இருவரும் மகா அக்கிரமம் செய்து வந்தார்கள். அதாவது அக்கிரமம், துன்மார்க்கமான, கர்த்தருக்கு விரோதமான இச்சையான காரியங்களை தேவாலயத்திலேயே செய்து வந்தார்கள். அதனால் இவர்கள் ஆசாரியருடைய மகன்களாய் இருந்தும் பரிசுத்தமாய் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை காக்க வேண்டியவர்களாய் இருந்தும் கர்த்தருடைய தேவாலயத்தில் பணிபுரிகிற பரிசுத்த நிலையில் இருந்தும் இவர்கள் பாவம் செய்தார்கள். திருச்சபைக்கு வருகிற அந்நிய பெண்களை அவமானப்படுத்தி தீமை செய்து அக்கிரமமாய் வாழ்ந்தார்கள். கர்த்தருக்கு பலியிடுகிற பலிகளை கர்த்தருக்கு செலுத்த விடாமல் தாங்களாகவே கர்த்தருக்குரியதை எடுத்துக்கொண்டார்கள். இப்படி இவர்கள் கர்த்தருக்கேற்ற பலி செலுத்தும் காரியங்களிலேயும் பரிசுத்தத்தின் காரியங்களிலேயும் எல்லாவற்றிலும் தவறு செய்து இச்சை கொண்டு பாவம் செய்தவர்களாய் இருந்தார்கள். இதன் விளைவாக கர்த்தருடைய கோபம் இஸ்ரவேலின் மேல் வந்தது. பெலிஸ்தர்கள் கையில் கர்த்தர் ஒப்பு கொடுத்தார். அந்த நிலையில் இவர்கள் முப்பதாயிரம் பேர் யுத்தத்துக்கு சென்று இஸ்ரவேலர்கள் மடிந்தார்கள். நாம் தோற்று போகிறோமே என்று நினைத்து கொண்டு உடன்படிக்கை பெட்டி நம்மோடு இருந்தால் நாம் வெற்றி பெறலாம் என்று உடன்படிக்கை பெட்டியை எடுத்து வரும்படி சொல்லுகிறார்கள். அது ஓப்னியும் பினகாசும் தான் எடுத்து வந்திருப்பார்கள். ஏனென்றால் உடன்படிக்கை பெட்டியின் அருகில் இருந்தவர்கள் இவர்கள்தான் என்று வேதம் சொல்லியிருக்கிறது. அதனால் அவர்கள் எடுத்து வந்திருக்கிறார்கள். ஆனால் கர் இவர்களுடைய அக்கிரமத்தை நிமித்தம் கர்த்தர் அவர்களை அங்கு கொன்று போடுகிறார். இப்படியாக இவர்கள் இருவரும் இறந்த செய்தி ஏலி தாத்தாவுக்கு வருகிறது. ஆசாரியரான அவரும் கீழே விழுந்து பிடரி ஒடிந்து இறந்து விடுகிறார். இதன் இடையில் இது நடந்து முடிந்த உடனே அந்த சமயத்தில் அஹ் பிரசவ காலம் பிள்ளை பேறு நெருங்குகிற அந்த நாட்களில் இருந்த ஏலி தாத்தாவின் மருமகளுக்கும் அவருக்கும் இந்த செய்தி வருகிறது. ஆஹ் ஏலி தாத்தாவின் இரண்டு பிள்ளைகளும் அவரும் இறந்து விட்டார். மூன்று பேரும் அந்த குடும்பத்தில் மரித்து விட்டார்கள் என்ற செய்தி மருமகளுக்கு வருகிறது. இதை கேட்டதும் இதை விட அவர்கள் மரித்தார்கள் என்பதை விட இந்த அம்மாவுக்கு அவர்கள் பிரசவிக்கிற அந்த நிலையிலும் கூட அந்த நேரத்திலும் கூட உடன்படிக்கை பெட்டியை பெலிஸ்தர்கள் பிடித்து விட்டார்கள் என்ற செய்திதான் அதிர்ச்சிகரமாய் இருந்தது. அதன் பின்பு பிள்ளை பெறுகிறார்கள். அந்த குழந்தை பிறந்ததும் சொல்லுகிறார்கள், உனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது என்று. அதை கேட்டும் சந்தோஷம் அடையாமல் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி பெலிஸ்தர்கள் பிடித்து விட்டார்கள், உடன் உடன்படிக்கை பெட்டி பிடிக்கப்பட்டு போயிற்று, இஸ்ரவேலில் கர்த்தருடைய மகிமை விலகிற்று என்று அவர்கள் அங்கலாய்த்து தங்கள் ஜீவனை விட்டார்கள். கர்த்தரிடத்தில் ஏலி தாத்தா பக்தி வைராக்கியமாய் இருந்திருக்கிறார். ஆனால் அவர் பிள்ளைகளை சரியாக வளர்க்கவில்லை என்று தோன்றுகிறது. ஆனாலும் அவரிடத்தில் அந்த தவறு இருந்திருக்கிறது. ஓப்னியும் பினகாசும் மிகவும் அக்கிரமக்காரர்களாய் இருந்திருக்கிறார்கள். ஆனால் ஏலி ஐயாவின் மருமகன் மருமகள் அந்த மருமகளான அந்த பெண் மட்டும் அவர்கள் அந்த தாய் வந்து என்ன செய்திருக்காரு, மிகவும் பரிசுத்தமாக கர்த்தருடைய பக்தி வைராக்கியத்தில் பேசுகிறார்கள்.
பிள்ளை பெற்ற ஒரு தாய்க்கு தெரியும், தன் தன் வயிற்றிலிருந்து ஒரு குழந்தை பிறந்து உனக்கு ஒரு பிள்ளை பிறந்திருக்கிறது என்று சொல்லும் போது அந்த சந்தோஷத்திற்கு ஈடு இணையே இல்லை. அந்த குழந்தையை பார்க்கும் போது நம்முடைய மனம் அவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். அந்த குடும்பமே மகிழ்ச்சியா இருக்கும். அப்படிப்பட்ட நிலையில் ஒரு சந்தோஷத்தை கொண்டாட வேண்டிய ஒரு சம்பவம் அந்த நேரத்தில் நடந்தது. ஆனாலும் அந்த நிலையிலும் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி பிடிபட்டு போயிற்று, இஸ்ரவேலில் கர்த்தருடைய மகிமை விலகிற்று என்று அந்த அம்மா சொன்னார்கள் என்றால் எப்படிப்பட்ட ஒரு பக்தி வைராக்கியமுள்ள ஒரு பெண்ணாய் இருந்திருக்கிறார்கள். கர்த்தரை குறித்தும் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை குறித்தும் அவர்கள் நினைவுகளில் இருக்கிறது. அதையே அவர்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இடத்தில் வேதாகமத்தில் வெளிப்படையாக மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. நான்காம் அதிகாரத்தில் அதை அந்த ஆண் பிள்ளை பிறந்திருக்கிறது என்ற செய்தியை அவர்கள் பொருட்டாகவே எண்ணவில்லை. உடன்படிக்கை பெட்டியை குறித்தே அவர்கள் நினைவாய் இருக்கிறது. ஐயோ, இஸ்ரவேலில் கர்த்தருடைய மகிமை விலகிற்றே, போயிற்றே, போயிற்றே என்று புலம்புகிறார்கள். இது எப்படிப்பட்ட பக்தி வைராக்கியமான ஒரு பெண்ணாய் இருந்திருக்கிறார்கள். தன் பிள்ளைக்கு இக்கபோத் என்று பெயர் வைக்கிறார்கள். உயிர் போகிற நிலையிலும் தான் மரிக்கிறோமே, தன் குடும்பத்திற்கு இப்படி நேரிட்டதே என்று நினைக்காமல், அதையெல்லாம் மனதில் வைக்காமல் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை குறித்து நினைத்து வேதனைப்பட்ட பரிசுத்த வாட்டியாக அந்த பெண் இருந்திருக்கிறார்கள், அந்த தாயார் இருந்திருக்கிறார்கள். அவர்களை நாம் புரிந்து கொள்வோம். அப்படிப்பட்ட இருதயம் இந்த காலத்தில் ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைக்கும் ஒவ்வொரு மகளுக்கும் தேவையான, கர்த்தருடைய மகளாய் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் தேவையான காரியமாய் இருக்கிறது. எப்படிப்பட்ட பக்தி வைராக்கியம், எந்த சூழ்நிலையில் அவர்கள் வாயிலிருந்து வருகிற வார்த்தை என்ன, எப்படிப்பட்ட ஒரு மேன்மையான ஒரு காரியமாய் இருக்கிறது. இதையெல்லாம் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். உயிர் போகிற நிலைமை, ஒரு குழந்தையை தன் கையில் பெற்றெடுத்திருக்கிற நிலைமை, இப்படிப்பட்ட இன்பமும் துன்பமும் ஒரே நாளில் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை நினைத்து, கர்த்தருடைய மகிமையை நினைத்து இழந்து போனோமே என்று வேதனைப்பட்டார்களே, அந்த வேதனையிலேயே பிள்ளை பெற்று அந்த வேதனையிலேயே ஜீவனை விட்டார்களே, அந்த பெண் உண்மையிலேயே கர்த்தருடைய பக்தியுள்ள பெண்ணாய் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பக்தி வைராக்கியமுள்ள வாழ்க்கை நம்ம ஒவ்வொருவருக்கும் தேவையானதா இருக்கிறது. இப்படி நடந்த பின்பு பெலிஸ்தர்கள் உடன்படிக்கை பெட்டியை எடுத்துக்கொண்டு போகிறார்கள். அவர்கள் அங்கு சென்று எபினேசரிலிருந்து அஸ்தோத்துக்கு கொண்டு போகிறார்கள். அங்கு கொண்டு போய் அவர்களுடைய தாகோனின் கோயிலில் கொண்டு போய் அந்த சிலைக்கு பக்கத்தில் வைக்கிறார்கள். இப்படி வைத்துவிட்டு அவர்கள் இரவு அதை பூட்டிவிட்டு சென்று விடுகிறார்கள். மறுநாள் காலையில் அங்கு வந்து பார்க்கும்போது அவர்களுடைய தாகோனின் சிலை மிக உயரமானது, கற்சிலை. அந்த சிலையை என்ன செய்திருக்கிறார்கள்? அதாவது அவர்கள் சிலை வைக்கும் முறை என்ன என்றால், குழி தோண்டி மரம் நடுவது போல அதை ஆழமாக தோண்டி நட்டுதான் அந்த இடத்தில் வைத்திருப்பார்கள் அந்த கோயிலில். அதே போலதான் இதையும் வைத்திருந்தார்கள். ஆனால் அன்று இரவு என்ன நடந்தது? அப்படி நட்டு வைக்கப்பட்ட சிலை இருக்கிற அந்த கோயிலில் அந்த சிலைக்கு அருகில் உடன்படிக்கை பெட்டியை அப்படியே கொண்டு போய் வைத்திருக்கிறார்கள். ஆனால் என்ன நடந்தது? மறுநாள் காலையில் போய் பார்த்தால் நட்டு வைக்கப்பட்ட அந்த சிலை முகங்குப்புற விழுந்து உடன்படிக்கை பெட்டியை வணங்குவது போல விழுந்து கிடந்தது. அந்த நிலையில் உடன்படிக்கை பெட்டியை வணங்குவது போல அது அப்படியே விழுந்து கிடந்தது. இதை பார்த்ததும் அதிர்ச்சி அடைந்த அந்த கோயில் பூசாரிகள், அங்கிருப்பவர்கள், அந்த ஊர் பெரியவர்கள் எல்லோரும் சேர்ந்து இது எப்படி நடந்தது என்று ஆச்சரியப்பட்டு அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அதன் பின்பு அதையெல்லாம் எடுத்து செப்பனிட்டு மீண்டுமாக இருந்த விதமாகவே இன்னும் அதிகமாக ஆழமாக நல்லபடியாக தோண்டி மீண்டுமாக அந்த சிலையை நட்டுவிட்டு அன்று இரவு கதவை பூட்டிவிட்டு சென்று விட்டார்கள். மறுநாள் காலையில் அவர்கள் அங்கு வந்து பார்க்கும்போது அந்த தாகோனின் சிலை, மிக உயரமான பெரிய சிலை கீழே விழுந்து கிடக்கிறது. அதன் தலையும் கையும் வெட்டப்பட்டு துண்டிக்கப்பட்டு கிடக்கிறது. அந்த வாசல் நிலையில் அந்த உடல் பகுதி, அந்த சிலையின் உடல் பகுதி மட்டுமே கீழே விழுந்து குப்புற கிடக்கிறது. அந்த தலையும் அந்த கையும் வாசற்படியில் விழுந்து உடைந்த நிலையில் கிடக்கிறது. இப்படியாக இந்த சம்பவம் நடக்கிறது. இவர்கள் மீண்டுமாக அந்த இடத்தில் வந்து பார்க்கிறார்கள். இதை பார்த்ததும் அதிர்ச்சி அடைகிறார்கள். என்ன நடந்திருக்கும்? அதன் பின்பு இவர்கள் மிகவும் பயந்தார்கள். அஸ்தோத் ஊரார் பயந்தார்கள். அது மட்டுமல்லாமல் இன்னும் சில காரியங்கள் நடந்தது. அந்த ஊர் முழுவதும் மூல வியாதி வந்தது. ஊர் முழுவதும் பயங்கரமான மூல வியாதி. ஜனங்களின் அழுகுரல்கள் எங்கும் கேட்கிறது. எங்கு பார்த்தாலும் மூல வியாதி. அதனால் அதிகமான ஜனங்கள் மரித்து கொண்டிருக்கிறார்கள். மிக பெரிய கர்த்தருடைய கோபம் அவர்கள் மேல் வந்தது. கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி என்பது இஸ்ரவேலில் இருக்க வேண்டும். அதில் பிரதான ஆசாரியர் மாத்திரமே அதை தொட வேண்டும். பல வழிமுறைகள், நெறிமுறைகள் இருக்கிறது. அதன்படிதான் செய்ய வேண்டும். அந்த முறைமைகள் மாறாமல் பரிசுத்தப்படுத்தி கொண்டுதான் ஆசாரியர்களே அங்கு செல்வார்கள். அப்படி இருக்க வேண்டிய நிலையில் இவர்கள் கொண்டு வந்து யார் வேண்டுமானாலும் எடுக்கலாம் என்பது போல பெலிஸ்தர்கள் எடுத்து வந்து பரிசுத்த குலைச்சல் ஆக்கியது நிமித்தம் அவர்கள் அந்த ஊரார் அநேகம் பேர் செத்து விழுந்தார்கள். இதை கண்டதும் அந்த ஊர் ஜனங்கள் மிகவும் பயந்து இவர்கள் எகிப்தில் இருந்து இஸ்ரவேலர்கள் வந்தபோது எகிப்தியரை வாதித்த இவர்கள் தேவர்கள் அல்லவா, அதை இங்கு கொண்டு வந்து வைத்ததும் நம்மூரிலும் வாதை தொடங்கிவிட்டது. அதனால் இந்த உடன்படிக்கை பெட்டியை உடனே வெளியே எடுத்துக்கொண்டு போக வேண்டும், இங்கு வைக்க கூடாது என்று ஜனங்கள் எல்லாம் புலம்ப ஆரம்பித்தார்கள். இதை கண்டதும் ஜனங்கள் சேர்ந்து உடன்படிக்கை பெட்டியை காத் ஊருக்கு கொண்டு போகும்படி சுற்றி கொண்டு, உள்ளே வராமல் சுற்றி கொண்டு காத் ஊருக்கு கொண்டு போய் காத் பட்டணத்தில் கொண்டு போய் வைக்க வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள். அதே போல உடன்படிக்கை பெட்டியை எடுத்துக்கொண்டு காத் பட்டணத்தில் கொண்டு போய் வைத்தார்கள். அங்கு வைத்ததும் அங்கும் அதே மாதிரியான மூல வியாதிகள், பயங்கரமான மூல வியாதி வந்து ஜனங்கள் அநேகம் பேர் செத்தார்கள். இதை பார்த்து கொண்டிருந்த அந்த ஊர் ஜனங்கள், அந்த வலியிலும் பிரச்சனையிலும் அந்த வேதனையிலும் இருக்கிற ஜனங்கள் கூக்குரல் இட்டு, ஐயோ அந்த தேவர்களை கொண்டு வந்து இங்கு வைத்தது ஏன்? உடன்படிக்கை பெட்டியை குறித்து அவர்கள் சொல்லாமல் தேவர்கள் என்று சொல்லுகிறார்கள். இங்கு வைத்து அந்த தெய்வம் எங்களை கொன்று விடுகிறதே என்று சொல்லி புலம்பி அழ ஆரம்பித்தார்கள். புலம்பினார்கள், வேதனைப்பட்டார்கள். உடனே உடன்படிக்கை பெட்டியை வெளியே அனுப்பிவிட வேண்டும், மூல வியாதி இங்கும் வந்து விட்டது, அநேகம் பேர் செத்து விழுகிறார்கள் என்ற நிலை ஏற்பட்டது. இப்படிப்பட்ட நிலையில் அந்த உடன்படிக்கை பெட்டியை எடுத்துக்கொண்டு இவர்கள் வேறு இடம் செல்ல நினைத்தார்கள். இப்படியாக காத் பட்டணம் எங்கும் மூல வியாதியும் அதனால் மிகப்பெரிய ஆஹ் உயிர் இழப்புகளும் ஏற்பட்டு கொண்டிருந்தது. கர்த்தருடையவைகள் எவைகளோ அவைகளை தொடக்கூடாது. அப்படி தொட்டால் அது நிமித்தம் கர்த்தரிடத்தில் அடி வாங்க வேண்டி இருக்கும். கண்டிப்பாக கர்த்தர் அடிப்பார். கர்த்தருடைய காணிக்கையை திருடினால் அதற்கும் அடி உண்டு. கர்த்தருடைய எந்த பொருள்களையோ எந்த விஷயங்களையோ அபகரித்துக் கொள்ளக்கூடாது. அதே போல கர்த்தருடைய ஊழியர்களை தூஷிப்பது, கர்த்தருடைய ஊழியங்களுக்கு தொல்லை கொடுப்பது, கர்த்தருடைய காரியங்களில் குறுக்கிடுவது போன்ற காரியங்கள் செய்தால் அதற்குரிய தண்டனை பெரியதா இருக்கும் என்பதை நாம் அறிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். கர்த்தருக்குரியது என்று சொல்லும் போது அதை குறித்தான பக்தி வைராக்கியம் நம் மனதில் இருக்க வேண்டும். கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களுக்கு என்றால் அதற்கு மரியாதை கொடுக்க வேண்டும். தாவீது ராஜா சவுல் வந்து கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவராய் இருந்தார். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் விலகிய பின்பும் கூட சவுலுக்கு இவர் கனப்படுத்தினார், மரியாதை கொடுத்தார், அவர் மேல் கை போடவில்லை. கர்த்தருக்கு பயந்து நம்மை காத்துக் கொள்வோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.